வீடியோ பார்த்துட்டு அனைத்து நண்பர்கள் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மாங்காய் செடிக்கு வந்து பிரஸ் கட்டர் மூலமாக நம்ம கட் பண்ண போகிறோம். எதுக்காக கட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சொல்கிறோம். இப்போ எதை நைஃப் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெஷ் கட்டர்லேருந்து நம்ம ரவுண்ட் நைஃப் யூஸ் பண்ணுறோம். யூஸ் பண்ணி மரத்தில் இருக்கிற வந்து இதை கட் பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ப்ரெஷ் கட்டர் ரெண்டு ரன் பண்ணி இப்போ மாட்டியாச்சு. மாட்டிட்டு அவர் ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாரு. பெட்ரோல் மட்டும் கம்மியாக தான் இருக்குது. ம் வாங்க நான் போய் கட் பண்ணுறது. ஆ எதுக்காக மாங்காய் செடியில் இருக்கிற செடியெல்லாம் கட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிளையெல்லாம் கட் பண்ண போகிறோம். இந்த கிளை இந்த கிளையெல்லாம் எதுக்காக ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆடியோ ஒழுங்காக இல்லாததால நம்ம சைடில் பேக்ரவுண்ட் கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் புதுசாக கட் பண்ணுறதுனால ரொம்ப நேரம் ட்ரை பண்ணியிருந்தார். நான் அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ண அவருக்கு எப்படி எப்படி கட் பண்ணணுன்ட்டு. ஏன்னா நம்ம ஏற்கனவே கட் பண்ண அனுபவம் நமக்கு நிறைய இருக்கிறதுனால அவருக்கு சொன்னோம். இப்போ வந்து ஆர்பிஎம் எந்த கிளைக்கு எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஎம் தகுந்த மாதிரி வச்சு கட் பண்ணிங்கன்னா அப்படின்னா டக்கு டக்குன்னு கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கிளை மரத்துக்கு போகும்போது நம்ம அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிளையே ரொம்ப நேரம் எடுத்துக்கிறாரு. எப்படி அறுக்கணும்னு தெரில அவருக்கு. அதனால் நம்ம அவருக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுத்தோம் அதை இப்படி அறுக்கணும்னு சொல்லிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக அந்த மரத்தை கவாத் பண்ண போகிறோம் அப்படின்னா, நீ யாருக்கு செடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்தெந்த க மாங்காய் செடிக்கு எப்படி எப்படி கவாத் பண்ணலான்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி மரத்தை வந்து எப்பயுமே வெட்டக்கூடாது. நம்ம வெட்டீங்க அப்படின்னா அந்த மரம் வந்து கிளை வந்து அடிவாரத்துக்கு ஆகிடும். அதனால் நம்ம அடி கிளை வந்து நம்ம வெட்டணும். அது பார்த்தீங்கன்னா வெட்டுவார் அவர். கொஞ்சம் ஆர்பிஎம் வைங்க. இப்போ பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த மரத்தை வெட்டிட்டாரு. இந்த மரத்தை எதுக்காக வெட்டினாருன்னு பார்த்தீங்கன்னா, அது ப்ளூடூத் மாங்காய் செடிக்கு கவாத் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பிரஷ் கட்டர் மூலமாக எப்படி எப்படி வந்து கவாத் மீன்ஸ் அதாவது தேவையில்லாத சைடில் செடிங்கெல்லாம் வெட்ட போறாரு. அவர் எப்படி வெட்டுறாருன்னு சொல்லிட்டு நம்ம அவர் கூட பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம அண்ணன் தான் வெட்டுறாரு. அவரு மரத்தை வந்து எப்பயுமே வெட்டக்கூடாது, கத்தியில அறுக்கணும். அறுத்தீங்கன்னா மட்டும்தான் நமக்கு வந்து செடி வந்து காயாத அப்படியே தன்மை அப்படியே இருக்கும். அது ஒரு புதுசாக ஹேண்டில் பண்ணுறாரு கொஞ்சம் வெட்டுறதுல. அதனால வந்து அவருக்கு அனுபவம் வரல ஒன்றும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் அடிக்கிளாய் மட்டும் நம்ம அறுத்து அறுத்து போடுறதுனால மேலே வந்து செடி வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடும். அடி வந்து நமக்கு டிராக்டர் விட்டு ஓட்டும் போது நல்லா டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுன்றதுக்காக நம்ம அடியில் இருக்கிறதெல்லாம் தெரியும். பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் சின்ன சின்ன காயெல்லாம் வெட்டுறாரு.
நல்லா ஒரே ஷார்ப்பில் வெட்டிட்டாரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிளையா அடியில் இருக்கிற செடியெல்லாம் கழிச்சிட்டு போயிட்டே இருக்காரு. நான் நம்ம அந்த மாதிரி செய்யறதுனால நம்ம அடி வந்து செடி வந்து நல்லா வளர்றதுக்கு இது பண்ணாங்க. செடி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன செடியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன செடியெல்லாம் வந்து ஹைட்டில் வளர்றதுக்கு நல்ல உபயோகமாக இருக்கும். அதனால அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம அண்ணன் நம்ம மாங்காய் செடியை வந்து அவரே வந்து கவர் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் பெட்ரோல் போட்டிருக்காரு. போட்டு ஒரு அதுதான் தெரியும் ஏதோ வெட்டிட்டாரு. ஒவ்வொரு செடியாக அந்த மாதிரி வெட்டி நம்ம அடியில் க்ளீன் பண்ணி வச்சிங்கன்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு கொத்துற செலவெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுற வரவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா உபயோகமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி வைப்போம். இந்த மாதிரி அடுத்து பிரஷ் கட்டர் வீடியோ சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோவும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு அந்த மாதிரி நான் கண்டினியூஸாக நிறைய வீடியோ போட்டு வரோம். பிரஷ் கட்டரை பற்றி என்னென்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பிரஷ் கட்டரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பிரஷ் கட்டர் யார் வாங்கலாம், எதை பற்றி வாங்கலாம் அப்படின்றத பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம பிரஷ் கட்டரு எந்தெந்த பிரஷ் கட்டர் எப்படி பார்த்து வாங்கணும், அது எப்படி மெயின்டைன் பண்ணுறது பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்க்காத வீடியோ பார்த்துட்டு வந்து வாங்கிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் செடி ஐநூறு செடி வச்சுருக்காங்க, அவங்களே கூட வெட்டிக்கலாம். இதெல்லாம் டக்கு டக்குன்னு வெட்டி முடியுது. இது வந்து மரத்தை வந்து இது ஒரு நாள் மிஷின் இல்லாத என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பி ஏற்றிட்டு அந்த கட்டையை வெட்டிட்டாரு. பெரிய கட்டை தான். இதெல்லாம் அறுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுக்க முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு ஒன் இன்ச்சு பக்கம் இருக்குது. அந்த ஒன் இன்ச்சுக்கிற செடியை வந்து தாராளமாக வெட்டுது அப்படின்னும் போது நம்ம வந்து மிஷின் மூலமாக எல்லாமே அறுக்கலாம். எதுக்காக அடிக்கிளை வெட்டுறோம் அப்படின்னா, அடிக்கிளை வெட்டும் போது தான் மேல் கிளை வந்து நல்லா வந்து புஷ்டிக்காக வளரும். கிட்டத்தட்ட இப்போ வளர்ச்சி இதை மாற்றத்துக்காக வளர்ச்சி நேரம், அதாவது தாவரங்கள் வந்து இப்போ வளர்கிற நேரம் கரெக்டாக இலை இலை விடுற நேரம். இந்த மாதிரி பெரிய கிளை வெட்டிட்டாரு. ஓகே, இதை முடிச்சிட்டோன்னே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த இலையெல்லாம் எடுத்து ஓவராக க்ளீன் பண்ணிட்டு நம்ம மெயின்டைன் பண்ண போகிறோம். ஒரே டைம் எல்லா கிளையும் வெட்டக்கூடாது அப்படின்னாரு. எதுக்காக அப்படின்னா, எல்லா கிளையும் ஒரே டைம் வெட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புதார் மாதிரி இருக்குங்களா, இதெல்லாம் டிராக்டர் விட்டு ஓட்ட முடியாது. ஃபியூச்சரில் எப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா மரம் வந்து ரொம்ப அடர்ந்து இருக்குமே தவிர நமக்கு வந்து மேலோங்கி வளராது. அதனால நம்ம டிராக்டர் விட்டு எதுவும் பண்ண முடியாது நம்மளால. அதனால இப்போயே நம்ம வெட்டி பக்காவாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோம். இதிலெல்லாம் மாங்காய் இருந்தது அறுத்துட்டோம். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ க்ளீன் பண்ணுறோம்.
ஒவ்வொரு செடியாக அடியில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி வர்றாரு. ஒரே டைம் வெட்டினா மரம் வந்து காஞ்சிரும். இதெல்லாம் தெரிஞ்சுன்னு வெட்டுங்க, எதுவுமே தெரியாமல் வெட்டாதீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for support. Bolt Nut Washer.